அமாவாசை நாள்லையும் பௌர்ணமி நாள்லையும் நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அருகில் ஏதாவது குலதெய்வம் கோயில் இருந்தால் அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்த வழி. சப்போஸ் குலதெய்வம் வெளியூரில் இருக்கு, ரொம்ப போக முடியாதுங்க, இந்த மாதிரி யாக வேள்வியில் கலந்து நம்ம இஷ்ட தெய்வத்தை முறைப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு பண்ணலாம். அந்த தெய்வத்தை இழுக்கக்கூடிய சக்தி அந்த தேவதாருக்கு உண்டு. அடுத்ததாக கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்கடுகு போட்டு யாகம் பண்ணணும். அந்த வெண்கடுகு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்துருக்களை வந்து பார்த்தீங்கன்னா துவம்சமாகிற சக்தி உண்டு, மகாலட்சுமியும் வர வைக்கிற சக்தி உண்டு. ரெண்டு வேளையும் அதை பண்ணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை என்ன நாள் வருதுங்க? அச்சய திருதி. அச்சய திருதினா எங்கே போவீங்க?
நகை கடைக்கு. நகை கடைக்கு தான் போகணும்.
நகைக்கடை.
நகை கடைக்கு போகக்கூடாது. இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது.
உப்பு தான். கோயிலுக்கு தான் போகணுங்க குருஜி. கோயிலுக்கு தான் போகணும்.
என்ன வாங்கணும் அப்படின்னு தெரியுங்களா?
உப்பு வாங்கணும். உப்பு
மாமி சொன்னாங்க கல்லுப்பு வாங்கி வைக்கணும். அதோட ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்ற குறிச்சிங்க. அதிமதுரம் கடையில கிடைக்கும்.
அதிமதுரம்.
என்ன கிடைக்கும்?
அதிமதுரம்.
அதிமதுரம்.
நாட்டு மருந்து கடையில அதிமதுரம் கிடைக்கும், அது வாங்கிட்டு வரணும். அடுத்ததாக பேர் சொல்லாத ஒரு பொருள்,
அது வசம்பு.
அந்த பொருளை வந்து இரவுல வந்து அந்த பேரை சொல்லக்கூடாது.
பேர்
காலை 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அந்த பேரை சொல்லலாம்.
சொல்ல
அந்த பொருளை வாங்கிட்டு வரணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொட்டைப்பாக்கு. மகாலட்சுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொட்டைப்பாக்கு, முழு பாக்கு, உடைச்ச பாக்கை வாங்கிட்டு வரக்கூடாது, ரொம்ப உகந்தது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்கடுகு, அதை வாங்கிட்டு வரலாம். அடுத்ததாக இன்னும் ஒரு அற்புதமான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா தாமரை விதை. தாமரை விதை, தாமரை பூ, இதெல்லாம் வந்து என்னைக்கு வாங்கிட்டு வரணும்? அச்சய திருதி என்னைக்கு வாங்கக்கூடாது.
முதல் நாள்.
முத நாளே நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முத நாள் என்ன பண்ணணும், அகல் விளக்குல பக்கத்தில் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா பசுஞ்சாணம் கிடைச்சோ அந்த அகல் விளக்குல பசுஞ்சாணம் முழுவி வச்சிடணும். காய வச்சுட்டு கடையில் வரப்பே தாமரத்தண்டு திரி வாங்கிட்டு வந்துடணும். அந்த தாமரத்தண்டு திரியில பஞ்சு திரை இணைத்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில், ஏன்னா வெள்ளிக்கிழமை அச்சய திரியில வருது மிக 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 சிறப்பு. யார் யாருக்கு கடன் இருக்குதோ அந்த கடன் பிரச்சனை தீரும், கஷ்டம் யார் யார் இருக்குதோ நீங்கும். நீங்க அதே மாதிரி வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இருக்கிறவங்களும் ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். எங்க வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் சன்னதி, மகாலட்சுமி தாயார் சன்னதி இருக்குதோ அங்க வந்து கோபுர தீர்த்தம், அபிஷேகம் பண்ண தீர்த்தம் ஊத்துற இடம் இருக்கும். அங்க போய் மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா அது முழுமையா தடவணும். மஞ்சள் தடவி பொட்டிட்டு அந்த இடத்துல விளக்க போட்டு வந்துட்டீங்கன்னாவே அந்த அச்சய திருதி அன்னைக்கு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த அச்சய திருதி சாதாரண விஷயம் இல்லை. முதல் முதல் கங்கை அந்த அச்சய திருதினால தான் வந்தது.
வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் வந்து அந்த அச்சய தேதி அன்னைக்கு போர் போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் தண்ணி கிடைக்கும், தண்ணீர் பஞ்சம் நீங்கும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நான் சொன்ன பொருளை அந்த விளக்கில் வந்து பசுஞ்சாணம் தடவி அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான நெய், கடையில் கிடைக்கிற 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா நெய் பாக்கெட்லாம் வாங்கக்கூடாது. வாங்கினா மகாலட்சுமி வரமாட்டான். சுத்தமான பசும் நெய் எங்கே கிடைக்குதோ வாங்குங்க. வாங்கி அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி, அந்த நெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அதை வந்து பார்த்தீங்கன்னா பசுஞ்சா நல்லா காஞ்சிருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நான் ஏறியே லேட்டாகும். அதை.